வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி SRI ARANGAN FAMILY அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான வீடியோ. ஆரோக்கியமான என்னன்னா ஒரு சாப்பாடு விஷயம்தான். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள், ஆண்கள், அனைவர், குழந்தைகள் யாருக்குனாலும் கொடுக்கலாம். வயசு வித்தியாசம் இல்லாம கொடுக்கலாம். சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க யாருனாலும் சாப்பிடலாம். இது வந்து அவங்க தான் சாப்பிடணும், இவங்க தான் சாப்பிடணுங்கிற கண்டிஷன் கிடையாது. ஆனா எப்ப சாப்பிடக்கூடாது அப்படின்னா, மழை நேரம் பனி நேரம் நம்ம சாப்பிடக்கூடாது. வெயில் நேரம் சாப்பிட்டுக்கலாம். மழை நேரம் பனி நேரம் மாசத்துக்கு ஒரு நாள், மாதத்துல ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். வெயில் நேரம் வந்து வாரத்துல 2 தடவை சாப்பிடலாம். அப்போ மாசத்துக்கு என்னாச்சு, 8 டைம் ஆச்சு. மழை காலங்கள்ல பனி காலங்கள்ல ஒரு தடவை சாப்பிடுங்க. வெயில் காலங்கள்ல வாரத்துக்கு 2 தடவை சாப்பிடுங்க. ஓகேவா? இப்ப அப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆரோக்கியமான நம்ம பாட்டி நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குற, அம்மா பாட்டி, பாட்டியோட பாட்டி வரும் வம்சாவளியா வர்ற ஒரு ஹெல்தி ஃபுட், ஹெல்தி ஸ்நாக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. வெந்தய களி செஞ்சு கொடுக்க போறேன். வெந்தய களி இன்னைக்கு வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். இது வந்து உடல் சூட்டை தணிக்கும், குடல் புண்ணை குணப்படுத்தும். இங்க இருந்து நாக்குல இருந்து ஸ்டார்டிங் ஆகி நம்ம ரெஸ்ட் ரூம் போற அந்த தப்பா நினைக்காதீங்க, அந்த அர்த்தத்தை சொல்றேன் நான். பைல்ஸ் வரைக்கும், அந்த பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, வாய் புண்ணு, குடல் புண்ணு, நெஞ்செரிச்சல், வயிறு வலி, வயிறு உப்புசம், இந்த மாதிரி இங்க இருந்து கீழே பைல்ஸ் வரைக்கும் உள்ள அந்த ஒரு இதை இது வந்து கிளியர் பண்ணும். ஒரு கெட்டதை இது கிளியர் பண்ணி நல்லதாக்கி கொடுக்கும். அதுதான் இதோடைய இது. இதுல வேற எந்த விதமான கலப்படமும் கிடையாது. பச்சரிசி, வெந்தயம், உளுந்தம்பருப்பு, கருப்பட்டி, நல்லெண்ணெய், இதை மட்டும் வச்சு நம்ம பண்ண போறோம் இப்போ. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு, நல்ல குளிர்ச்சியும் கூட. ஹேர் ஃபால் ஆகாது. மெயினா வந்து ஹேர் ஃபால் ஆகாது. இதை வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்டு பாருங்க. வெயில் காலத்துல ஹேர் ஃபால் அப்படியே நின்று போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடல் சூடு தணியும், வயிறு வலி கேட்கும், இந்த மாதிரி பல வியாதிகளை இது வந்து குணப்படுத்தும். இது அப்ப நீங்க ஏன் உங்களுக்கு முடியே இத்தனை கொண்டு இருக்கப்பெல்லாம் கேட்காதீங்க. இது வந்து நம்ம செஞ்சு சாப்பிட மாட்டேங்கோம், சோம்பேறித்தனம். இதுக்கு வேலை மெனக்கிட்டு வேலை செய்யறதுக்கு நம்ம வந்து ஏற்சப்பட்டுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுறோம். ரெகுலரா வாரத்துல 2 நாள் வெயில் காலத்துல செஞ்சு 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 சாப்பிட்டு நீங்க வாங்க, உங்களுடைய ஹேர் ஃபால் நல்லா குணமாகும். ஓகேவா? இது வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு, டெலிவரி ஆன பெண்களுக்கு ரொம்ப கொடுப்பாங்க இது. அது அந்த அந்த டயத்துல கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப குளிரா இருக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. அந்த 30 கழிஞ்ச பிறகு கொடுப்பாங்கன்னு நினைக்காது. எனக்கு சரியா தெரியல, எங்க பாட்டி எங்க அம்மாட்ட கேட்டாலும் அது தெரியும். சரி, இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்துக்கலாமா? 2 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இந்த இருக்கு. 2 கப்பு பச்சரிசிக்கு ஒரு 3/4 கப்பு வெந்தயம், அதாவது ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தீங்கன்னா 1/4 கப்பு வெந்தயம் எடுங்க. அந்த எடுத்த கப்புக்கு ஒரு கப்பு எனக்கு வந்து கிராம் கணக்கெல்லாம் சொல்ல தெரியாது, கப்பு நான் வச்சிருக்கிற அளவு தான். இப்ப சாம்பிளுக்கு இதை காமிக்க, இதுல போடலை, நான் குட்டி டம்ளர்ல போட்டேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுக்கிறோம்னா 1/4 டம்ளர் நம்ம வந்து கிராம் எப்படி வச்சுக்கோங்க. 200 கிராம் அரிசி எடுத்தீங்கன்னா 50 கிராம் வெந்தயம் போடுங்க. 200 கிராம் அரிசி 50 கிராம் வெந்தயம், 1/4 பங்கு வரணும். அப்புறம் உளுத்தம் பருப்பு 1/4 பங்கு, ஒரு 50 கிராம் உளுத்தம் பருப்பு போட்டு இதை ஒரு குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் ஊற விட்டுறணும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைட்டு படுக்க போகையில வச்சுட்டு படுங்க. காலை இன்னொன்று மெயினாக அதில் சொல்ல போனோம்னா வெறும் வயிற்றுல இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நான் வீடியோக்காண்டி நைட் நேரம் கிண்டுறேன். ஆனால் காலையில அதிகாலையில நம்ம சாப்பிடணும். வெறும் பல்ல விளக்கிட்டு தூங்கி எந்திரிச்சு வந்து பல்ல விளக்கிட்டு இந்த களியை சாப்பிடணும், அவ்வளோ நல்லது. இது வந்து 8 மணி நேரம் ஊற வச்சிருங்க குறைஞ்சது. அதுக்கு மேலே எவ்வளோ நாள் ஊறலாம், அந்த 8 மணி நேரம் ஊறினா தான் நல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன். இதுக்கு வந்து 200 கிராம் அரிசி போடுதோம்னா ஒரு 250 கிராம் கருப்பட்டி நான் போடுவேன். உங்களுக்கு இனிப்பு தேவை, இனிப்பு கம்மியாக சாப்பிடுவேன் அப்படின்னா ஒரு 200 கிராம் கருப்பட்டி போடுங்க. இனிப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்குறவங்க எவ்வளோ நாள் நம்மளுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய விருப்பம் தான், இனிப்பு சேர்க்கறது நம்மளுடைய விருப்பம் தான். 200 கிராம் அரிசி, 150 கிராம் வெந்தயம், 150 கிராம் பருப்பு இவ்வளவும் போட்டு ஊற வச்சிருக்கேன். இதுக்கு நான் இவ்வளவு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வருவோம். நம்ம இட்லி மாவு இருக்கும்ல, அதை மாதிரி நல்லா இந்த பந்து மாதிரி வடை மாவு மாதிரி வரும். இதை அரைக்கும் போது
200 கிராம் அரிசிக்கு 150 கிராம் வெந்தயமா?
சாரி 75 கிராம்.
அதான் தப்பா சொல்லிட்டே, அதான் சொன்னேன்.
சாரி 75 கிராம் வெந்தயம், 1/4 பங்கு தானே போட சொல்லியிருக்கேன்.
ம்.
200 கிராம் அரிசினா 75 கிராம் வெந்தயம்.
ஆனா வெந்தயம் நல்ல குளிர்ச்சின்னா
ஆமா, 75 கிராம் வெந்தயம், 75 கிராம் உளுத்தம்பருப்பு.
உளுந்தம்பருப்பு.
சரியா? போட்டு இல்ல நம்ம தொழிலாத உளுந்தும் போட்டுக்கலாம், தொழில் உளுந்தும் போட்டுக்கலாம், அது அவங்க சௌகரியம் தான்.
தொலி உளுந்து தானே? மணிப்பருப்பும் போடலாம், தொலிப்பருப்பும் போடலாம்.
சரியா? இப்போ வந்து எதுக்காட்டி உளுத்தம்பருப்பு போடுறோம்னா அந்த அரிசியோட சாஃப்ட்னஸ் கிடைக்கிறதுக்காண்டி தான் உளுத்தம்பருப்பு. இப்போ இதை போய் நல்லா நான் அரைச்சிட்டு வரேன். அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்க. அதுக்கப்புறம் பாகு எடுக்கணும், வேலை நிறைய இருக்கு. வாங்க அப்படியே பார்த்துட்டே. இப்போ மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, மாவு வந்து இந்த பதத்துல இருக்கணும். நல்லா கட்டியா, ரொம்பயும் கட்டி இல்லாம தண்ணி தொளிச்சு தொளிச்சு அரைக்கணும். அந்த அப்பதான் அந்த புஸ் புஸ்ன்னு வரும். இந்த இப்படி வரும், இட்லி மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த இதுல வந்து கருப்பட்டி பாகு இல்லை, அந்த கருப்பட்டி வந்து கரையணும். ஏன்னா கல் மண்ணெல்லாம் இருக்கும், அதை ஃபில்டர் பண்ணி தான் நம்ம ஊற்றணும். அதுக்காண்டி கருப்பட்டியை கரைய வச்சுக்கிட்டு இருக்கேன். கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றணும். ஃபர்ஸ்ட் இதை வேக வைக்கணும் அடுப்பில். சரியா? இதை அடுப்பில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடலை இந்த இது கருப்பட்டியை ஊற்றணும், நல்லெண்ணெய் ஊற்றணும்.
நல்லெண்ணெய் காட்டுங்க.
நல்லெண்ணெய் இப்போ எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு 100 ml இருக்குமா?
இருக்கும்.
ம்,
நயமான நல்லெண்ணெய்.
எடுத்து வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சேர்த்துக்கலாம், 100-200 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நல்லெண்ணெய் நல்லது தானே?
ஆமாம், நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இதுக்கு மாவை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கணும். ஏன்னா கருப்பட்டி பாகு ஊற்றிட்டோம்னா வேகாது. அதனால தண்ணி நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்னா நல்லா கிளறி மாவை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இது கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம நல்லெண்ணெயை இதுல பாதி ஊற்றணும். கருப்பட்டி பாகு ஊற்றி போட்டு இறக்கும் போது பாதி ஊற்றணும். கொஞ்சம் அடிகனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க, சரியா? நல்லா இப்படி கிண்டி கிண்டி விட்டுட்டுருங்க, அடி பிடிச்சிடாம மாவு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு மாதிரி சூடு ஏறிடுச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுறேன். என்ன பாதி எண்ணெயை ஊற்றுறேன், அதுக்கப்புறம் மீதி ஊற்றுவோம். இதை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு கிளறுங்க அப்படி.
வேமான நல்லெண்ணெய் என்ன?
ஆமாம், அப்படியே கிளறிட்டு இது கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கையெடுக்காம கிண்டணும்.
இல்லை பிடிச்சிரும், கட்டி சேர்ந்துருமா?
ஆமாம். இப்போ வந்து எண்ணெய் எதுக்கு ஊத்துறோன்னா ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி, அடி பிடிக்காம இருக்கிறதுக்காண்டி எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ இதில் நம்ம வெள்ளைப்பாகை ஊற்ற போகிறோம், கருப்பட்டி பாகு. சரியா? பாகு இல்லை, கருப்பட்டி கரைச்சி வச்சது நல்லா ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும். இதுக்கப்புறம் கிண்டி நல்லா ஊற்றி கிண்டி இறக்கணும். கருப்பட்டியை
நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
மண் எவ்வளோ மண் இருக்குன்னு வரும் கிடைக்குது.
நம்ம இருக்கத்தான் செய்யும். இந்த இருக்குல்ல என்ன மண்.
வடி அது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றணும்.
கருப்பட்டி 390 ரூபா இருக்குமா? 190 ரூபா போட்டாங்க.
விலை கம்மியே இருக்கு.
9 18 350 ரூபா. அது நல்லா இருக்காது. நயங்கரப்பட்டி தான் நல்லா இருக்கும். வேற
கிண்டிக்கிடுவோம், ஒரு கிண்டு கிண்டிக்கிடுவோம்.
கண்டுமா?
நல்லா இந்த மாதிரி
இனிப்பு போதும் இல்லைன்னா
போதும் போதும். கிண்டிட்டு இதில் நம்ம இப்போ எண்ணெய் சேர்க்க போகிறோம்.
நல்ல எண்ணெய் விடணுமா?
இனிப்பு வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்பு வேண்டாங்கவங்க கம்மி பண்ணிக்கோங்க.
அது அவங்க சாய்ஸ்.
அது அவங்கவுங்க பொறுத்து. என்ன?
இப்போ வேணும்னா நல்லா இனிப்பாக சாப்பிடுங்க.
ஆமாம்,
ஆனால் கசப்பு இருக்கும்ல எப்படியும்.
கசப்பு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அந்த கசப்பை எடுக்கிறதுக்கு தான் பச்சரிசி, உளுந்து, கருப்பட்டி எல்லாம் போடுறோம்.
இதெல்லாம் போடுறதுன்னா ரைட்டு.
இன்னும் அடுத்து என்ன ஊத்த போறீங்க?
எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றணும். இந்த கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், இது வேகட்டும், கட்டி இல்லாம கிண்டணும்ல.
சரி.
இந்தாங்க ரெடி ஆயிடுச்சு. இந்தாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
எது?
வெந்தயக்களி நல்ல
வெந்தய களி சூப்பரா இருக்கு பார்க்க.
அதாவது அருமருந்து.
ஏற்கனவே களி சூப்பரா கிண்டுவேன் இது.
ஆமா,
ஆனா வெந்தய களி நான் உண்மைக்கே நீ சொன்ன மாதிரி காவியா பிறந்த வீட்டுக்குள்ள உங்க அம்மா கிண்டி கொடுத்துருக்கு. ஆனா சாப்பிட்டா ஞாபகம் இல்லை.
மறந்துட்டாங்க. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
எனக்கு ஒரு ஸ்பூன் கொடுங்க. நல்லா ஆற வச்சுட்டேன்.
ஏமா நாளை காலையில எனக்கு வெறும் வயிற்று சாப்பிடணும்.
இது என்ன பண்ணுது பாத்தீங்களா? இங்க நிக்கவே மாட்டேங்குது, இப்படி உள்ள போகுது.
உள்ள போயிருந்தாங்க
வச்சோன்னா டபக்குன்னு உள்ள போயிருது. சூப்பரா இருக்கு, நல்லா கிண்டிருக்கேன், சாப்பிடுங்க.
இப்போ நாளை காலைல சாப்பிட
எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு வெறும் வயிற்றுல. ஆனா அதுதான் மெயின். இது வந்து காலையில எந்திரிச்ச உடனே, தூங்கி எந்திரிச்ச உடனே பல்ல விளக்கிட்டு இந்த இதை வெறும் வயிற்றுல அப்படியே சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி அதிகம் குடிச்சிடாதீங்க.
தண்ணி குடிக்கூடாது மேடம்.
லைட்டா வேணா நாக்க இது பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லை 1 hour முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிக்காம இருங்க. தண்ணி குடிக்காம இருந்தா தான் இதோட எஃபெக்ட் வந்து உள்ள போய் நல்லா வந்து இதாகும். இல்லைன்னா லூஸ் மோஷன்ல சில நேரம் லூஸ் மோஷன் ஆயிரும் தண்ணி குடிச்சிட்டோம்னா.
உளுந்து
வெந்தயம் இதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. இதே மாதிரி உங்க வீட்லயும் நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதுல ஏதாவது புரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அடுத்த வீடியோல விளக்கம் கொடுக்குறேன். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும், தவறாம பாருங்க. உடைய உடைய இந்த மாதிரி ரெசிபி வீடியோ போடுறேன். நிறைய பேர் ரெசிபி வீடியோ கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நான் ஒண்ணு ஒண்ணா கொஞ்சம் லேட்டா வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இந்த வீடியோவுமே வந்து ஒரு 2 நாள் கழிச்சு தான் வரும். அப்பப்போ எடுத்து எடுத்து நாங்க போட்டுருவோம் முடிஞ்ச அளவு. ஓகேவா? சரி, இனிமே இதே மாதிரி இன்னொரு சுட்டி காவியில எங்கன்னு கேட்காதீங்க. அவ வந்து ஸ்கூல் போயிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா இல்லையா, ஃப்ரெஷ்ஷப்பா இல்லையா, படிச்சிட்டு இருக்கா. நாளை எக்ஸாமு, ரொம்ப நல்லா படிச்சிட்டு இருக்கா. தலையெல்லாம் சீவாம இருக்கேன், நான் வரல, நீங்களே டேஸ்ட் பண்ணிக்கோங்கன்ட்டா. அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. நாளை காலையில சாப்பிடையில அவளை காமிக்கிறேன். காலையில ஸ்கூலுக்கு கிளம்புவா, யூனிஃபார்ம்ல இருக்க வரமாட்டேன்பா.
ஆமா, நம்ம உறவுகள் அனைவரும் எங்க வீட்டுக்கு நல்ல ஹெல்த்தியான குளிர்ச்சியான வெந்தய களி சாப்பிட வாங்க.
வெந்தயக்களி சாப்பிட வாங்க, சூப்பரா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
Bye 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 bye.
Okay, bye.